ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ப்ரொஜெக்டர் வாங்கியிருக்கோம். என்னடா இத்தனை காண்டு இருக்குது, இதை போய் ப்ரொஜெக்டருங்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் சரியான ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் நானும் வாங்கினேன். இதை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் இந்த ப்ரொஜெக்டரு. ஆனால் கொடுத்த காசுக்கு ஒர்த்து ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் வேஸ்ட்டு வேஸ்ட்டுங்கிறீங்க. ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு என்ன கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதுவே போதுமான அளவு தான். நம்ம சாதாரண ஃபோனில் பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ இதில் பார்க்குற அளவுக்கு கொஞ்சம் முன்னேறி இருக்கோம். அதை நினச்சாலே ரொம்ப பெருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் ஒன்றுமே கொடுக்கல, ஒரு சார்ஜ் ஒயர் கொடுத்துருக்காங்க, சி டைப்பு சார்ஜ் ஒயரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்எல் கேபிள், ஆக்ஸ் அவுட்புட் எடுத்துக்கலாம், யூஎஸ்பி போட்டு எடுத்துக்கலாம், ஆனு ஆஃபு ஓகே பண்ணுறது எல்லாமே மேலே இருக்குது. நான் நேற்று இதை யூஸ் பண்ணி ஒரு படம் பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டிலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு ரிமோட்டு கொடுத்துருக்காங்க. அது வேஸ்ட் ஆஃப் ரிமோட்டு, அது யூஸே ஆகலை, ஓடவே இல்லை முதல்ல. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டை மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ட்ரைபேடு மாட்டுறது. அப்புறம் இங்கிட்டு பார்த்தீங்கன்னா லென்ஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்ட் பண்ணோன்னா ஃபோக்கஸ் ஆகும், ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணால் தான் அக்யூரேட்டாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோ நல்ல நல்ல வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you friends.